நான் stalin பேசுகிறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமா என் கூட? நாளைக்கு வரீங்களா அலுவலகத்துக்கு? தலைவரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
அம்மா தலைவர்.
ஹலோ, நான் stalin பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கிற ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு, இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமா என் கூட? நாளைக்கு வரீங்களா அலுவலகத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குற, மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குற, பேசுங்க. கொஞ்சம் ஏன் அழுகுறீங்க?
தலைவர் பேசினா
ஐயோ,
தலைவர் பேசினா நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா. நாளைக்கு நீ நைட்டு சொல்றேன் பண்ணி
சரி சரி சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க நாளைக்கு. உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.
கண்ணகி
தலைவரை பார்த்துருக்கீங்களா நீங்க?
அம்மா தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த ஆ முத முத வந்து காயல் திருச்செந்தூர் மாவட்ட வட்டத்தில் மேலமங்கியானப்புறத்தில் ஒரு ஆயிரம் ரூபா நிதி உதவி நம்ம ஒரு ஆள் இறந்து போச்சு.
எங்க பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க முத முதல்ல? ஆ
பனையிலேருந்து பதவி வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொண்டா வாங்கிட்டு
சரி, நம்ம திட்டம்லாம் சாதனைலாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா
மக்கள்கிட்ட போயிருக்கா? உங்களுக்கு தெரியுதா எல்லாருக்கும்?
பப்ளிக்கு நல்லா பக்தி இருக்கு. என்ன
அப்படியா?
முந்நூறு வீடு தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஊரில் கொடியேற்ற வந்திருக்கீங்க.
கொடியேற்று வந்திருக்கு.
அப்படியா?
அம்மா
தொண்ணூற்றி நாலில் எல்லா ஊர்லேயும் போய் கொடியேற்றுறது.
ஒவ்வொரு கிராமம் அந்த இருபத்தி மூணு கிராமத்தை நீங்கள் கொடியேற்றினேன் அன்னைக்கு.
அப்போ இளைஞரணி செயலாளர் இருக்கேன், தலைவராக இருக்கு.
அன்பு பொய்யாமொழி உங்க கூட வந்திருந்தாங்க சொன்னாங்க.
ஆமாம்.
அதான் ராத்திரி படுக்க போறதே பன்னெண்டு தானே.
ஆமாம். அப்புறம் அப்போ எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கொடியேற்றும் போது ஒன்றே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க, கோலம் போட்டுட்டு இருப்பாங்க வீட்டில்.
ஆமா, மூணு மணிக்கெல்லாம் போயிட்டு.
ஒரு ஒரு அக்கா பேர் கண்ணகி, ஒரு அக்கா பேர் தமிழ்ச்செல்வி, ஒரு அக்கா பேர் பொன்மணி. பூரா தலைவர் விட்ட தமிழ் பேர் தான்.
இவன் திராவிடமணி.
திராவிடமணி, அது stalin.
ஆ சாரி பேரன்
எப்படி இருக்கு? எல்லா மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ
குடும்ப உணவு
என்ன நமக்கு அது நல்ல வழிபடியாக வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு.
வேற
சரி.
என்ன?
ஹலோ, நான் stalin பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கிற ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு, இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமா என் கூட? நாளைக்கு வரீங்களா அலுவலகத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
கொஞ்சம் இருங்க, உங்க மகன் பேசுறாரு. மகன்கிட்ட கொடுக்குற மகன்கிட்ட சிவகுமார்ட்ட கொடுக்குற பேசுங்க. கொஞ்சம் ஏன் அழுகுறீங்க?
தலைவர் பேசினா
ஐயோ,
தலைவர் பேசினா நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லிட்டே இருப்பார். நாளைக்கு நீ நைட்டு கேட்கல பண்ணி
சரி சரி சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.
கண்ணகி
தலைவரை பார்த்துருக்கீங்களா நீங்க?
அம்மா தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த ஆ முத முத வந்து காயல்பட்ட திருச்செந்தூர் மாவட்ட வட்டத்தில் மேலமங்கியானப்புறத்தில் ஒரு ஆயிரம் ரூபா நிதி உதவி நம்ம ஒரு ஆள் இறந்து போச்சு.
எங்க பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க முத முதல்ல? ஆ
பழையிலேருந்து பழைய அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றா வாங்கிட்டார்.
சரி, நம்ம திட்டம்லாம் சாதனைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா
மக்கள்கிட்ட போயிருக்கா? உங்களுக்கு தெரியுதா எல்லாருக்கும்?
பப்ளிக்கு நல்லா இருக்கு. என்ன
அப்படியா?
முந்நூறு வீடு தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஊரில் கொடியேற்ற வந்திருக்கீங்க.
கொடியேற்று வந்திருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
அம்மா
தொண்ணூற்றி நாலில் எல்லா ஊர்லேயும் போய் கொடியேற்றுறாங்க.
ஒவ்வொரு கிராமம் அந்த இருபத்தி மூணு கிராமம் தான் நீங்கள் கொடியேற்றினேன்.
அப்போ இளைஞரணி செயலாளர் இருக்கேன், தலைவராக இருக்கு.
அன்னைக்கு அன்பு பொய்யாமொழி உங்க கூட வந்திருந்தாங்க சொன்னா.
ஆமாம்.
அதான் ராத்திரி படுக்க போறதே பன்னெண்டு தானே.
ஆமாம். அப்போ அப்போ எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கொடியேற்றும் போது ஒன்றே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க, கோலம் போட்டுட்டு இருப்பாங்க வீட்டில்.
ஆமா, மூணு மணிக்கெல்லாம் போட்டு.
ஒரு ஒரு அக்கா பேர் கண்ணகி, ஒரு அக்கா பேர் தமிழ்ச்செல்வி, ஒரு அக்கா பேர் பொன்மணி.
ம் இவன் திராவிடமணி.
பூரா தலைவர் விட்ட தமிழ் பேர்.
திராவிடமணி, அதாவது stalin.
ஆ stalin பேரன்
எப்படி இருக்கு? எல்லா மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ
குடும்பம் குடும்பங்கிறாங்க
என்ன நமக்கு அது நல்ல வழியாக வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு.
பேரே போகணும்.
சரி.
என்ன.